தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தலைமை செயலகத்தில் இன்று கஜேந்திரகுமார் தலைமையிலான தமிழ்த் தேசிய பேரவையினர் சந்தித்து பல்வேறு விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடினர். இந்த சந்திப்பில் தமிழ்த் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன், தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், அக்கட்சியின் உத்தியோகபூர்வ பேச்சாளர் சுஹாஸ் கனகரத்தினம், கொள்கை பரப்பு செயலாளர் நடராஜா காண்டீபன், தேசிய அமைப்பாளர் த சுரேஷ் ஆகியோர் பங்கேற்றிருந்தார்கள். சந்திப்பின் முடிவில் தமிழ்த் தேசிய பேரவையின் சார்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் புதிய அரசியல் அமைப்பு தொடர்பாகவும் தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டும் பிரச்சினை தொடர்பாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் தனித்தனியாக கோரிக்கை கடிதங்களை கையளித்தார். முதலமைச்சரின் சந்திப்பின் பின்னர் ஏனைய கட்சிகளின் தலைவர்களையும் விரைவில் சந்திக்க இருப்பதாக தமிழ்த் தேசிய பேரவையின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவனும் கலந்து கொண்டிருந்தார்.